தண்டுவடம் காயமடைந்தோர் அமைப்பு சார்பில் விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. திருவண்ணாமலையில் தண்டுவடம் காயமடைந்தோர் அமைப்பு சார்பில் வாகன ஓட்டிகளுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் திருவண்ணாமலை கலெக்டர் அலுவலக வளாகத்திலிருந்து விழிப்புணர்வு ஊர்வலம் நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு ஊர்வலத்தை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த ஊர்வலம் கலெக்டர் அலுவலக வளாகத்திலிருந்து தொடங்கப்பட்டு வேங்கிக்கால் மின்வாரிய அலுவலகம் வரை சென்றது. இதில் முதுகு தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்கள் சக்கர நாற்காலி மற்றும் பக்க சக்கரம் பொருத்தப்பட்ட ஸ்கூட்டரில் ஊர்வலமாக சென்றது. அப்போது அவர்கள் முதுகு தண்டு பாதிப்பு குறித்தும், தலைக்கவசம், சீட் பெல்ட் அணிவது குறித்தும், செல்போனில் பேசிக்கொண்டு அதிவேகமாகவும் வாகனம் ஓட்டக்கூடாது என்று விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் முழக்கங்கள் எழுப்பி பதாகைகளை ஏந்தியபடி சென்றனர். இதில் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல இளநிலை அலுவலர் சூர்யா மற்றும் அரசு துறை சார்ந்த அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.